jeyamohanஉடைய kanakku அப்படின்னு ஒரு கதை. நான் சொன்ன கதையை நான் கேட்டுன்னு வந்தேன். எக்ஸ்ட்ரானரியான கதை. ஒரு அச்சுதன் நாயர்னு ஒரு நாயர், ஒரு பழங்குடி ஒரு ட்ரைபை போய் கூட்டின்னு வாடான்னு அனுப்புவார். என்னடே எப்படி இருக்கா அப்படின்னு கேட்பான். என்ன அந்த சாக் பையிலன்னு கேட்பார் அச்சுதன் நாயர். பலாக்காய்ங்க அப்படின்னு சொல்லுவான். இவன் வாங்கி பார்த்தா அது வந்து வெங்கலத்துல இருக்கும். எங்க தாத்தா காலத்துல இருந்து இது எங்க வீட்டுல தான் இருக்குது. எங்க தாத்தாவுக்கு நிறைய கணக்கு போட தெரியும். இப்போ ஒரு நெல் வயலை பார்த்த உடனே 70 மூட்டை நெல் ஆயிடும் அப்படின்னு நீங்களும் நானும் சொல்லிடலாம். இவங்க தாத்தன் இந்த 70 மூட்டை நெல்லுல எண்ணி பார்த்தா எத்தனை நெல் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவான். அந்த கணக்கை அப்படியே ஏன் வரையிலும் கொண்டு வந்துக்கிறாங்க. பொண்டாட்டி கூப்பிடுவாரு அச்சுதன் நாயர், ஒரு 10 படி உளுந்து எடுத்துருவாங்க. 18,436 உளுந்துங்க. டேய், ஆள் வச்சு எண்ண மாட்டேன்ற திமிர்ல சொல்லாத. 10 உளுந்து அதிகமா இருக்கலாம், 10 உளுந்து கம்மியா இருக்கலாம், அவ்வளவுதான். இந்த உளுத்து போன உளுந்துக்குது இல்ல, அது போயிடும். ஆனா நம்ம கணக்கு என்னைக்குமே தப்பா இருக்கு. 10 பேர் உட்காந்து எண்றான், எசமா கணக்கு கரெக்டா இருக்குது, 18,348. சரி, இப்ப என்ன ஏன் பார்க்க வந்த? என் பையனை காலேஜில் சேர்த்துக்கிறேன், வெங்கல பலாப்பழத்தை வச்சு நான் 1000 ரூபாய் கொடுங்கன்னு கேட்பேன். உண்மையிலேயே நீ பெரிய ஆள் தாண்டே, ரொம்ப நன்றிங்க, என் பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், போயிட்டு வரேன். காளியன் அவன் பேரு. ஒரு பழங்குடி முன்னால் நம்ம தோத்துட்டோமே என்று அந்த நாயரால் அந்த தோல்வியை ஒத்துக்கவே முடியாது. அவனை போய் கூட்டின்னு வா. அவன் கூட்டின்னு வர்றதுக்குள்ள இவர்கள் கணக்கு போட்டு ஒரு விஷயம் செய்வார்கள். எப்படின்னா, இந்த அச்சுதன் நாயர் திருவிதாங்கூர் மன்னனுக்கு வரி வசூல் செய்து கொடுக்கிற ஒரு ஏஜென்ட்டாக வேலை பார்த்தவர். அந்த மரக்கார்களை அதுல அளந்துதான் உங்களை காசை வாங்குவாங்க. அப்படி வாங்கும் போதெல்லாம் இந்த மரக்காவுக்கு ஒரு லேயர் ஃபுல்லா புளியை ஒட்டி அளந்து போடுவாங்க. ஒவ்வொரு தடவை அப்படி அளக்கும் போதும் அந்த புளியோடு சேர்ந்து ஒட்டி கொண்டு இருக்கிற தானிய காசு முழுக்க அன்னைக்கு ராத்திரி இவங்களுடைய 10,000க்கு வந்துடும். கணக்குல நீ உங்க குடும்பமே ரொம்ப பெரிய புலியாலே அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் அதே ட்ரெடிஷன், அதே புலி ஒவ்வொரு முறை அளந்து போடும் போதும் ஒரு 20 மரக்கா அளந்து போட்டு இதுல எவ்வளவு காயின்ஸ் இருக்கும் சொல்லு பார்க்கலாம். 34,347ங்க. கம்மி ஆயிட்டா அந்த 1000 ரூபாய் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேங்க. இப்பொழுது அதே ஆட்களை வைத்து அச்சுதன் நாயர் காசை எண்ண வைக்கிறார். 4000 ரூபாய் டிஃபரன்ஸ் வருது. யாரை ஏமாத்துற நாயை என்று சொல்கிறார். அந்த பணத்தை எடுத்து அவன்கிட்ட வச்சுட்டு என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னு தெரியலைங்க என்று அவன் புலம்பிக் கொண்டே போகிறான். ஒருபோதும் அச்சுதன் நாயர்களுக்கு எழுத்தாளர்கள் தேவையில்லை. ஒருவேளை அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் அச்சுதன் நாயர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் எழுத்தாளன் அதற்கு நேர் எதிராக எப்பொழுதும் காளியன்கள் பக்கத்தில் இருக்க வேண்டியவர். காளியன்கள் இழந்து கொண்டிருக்கிற அந்த வெண்கல பலாக்காயை அவனுக்கு காப்பாற்றி கொடுத்து நீ போ, இது உன் வீட்டில் இருக்க வேண்டியது என்று கொடுத்து அனுப்பக்கூடியவர்கள்.